பொங்கல் கொண்டாட்ட திமிர்ப்பில்தான் தோட்டப்பகுதிகள். அறுவடை திருவிழாவைத்தான் கம்பீரமாக கொண்டாடி வருவது. ஜனவரி 14, 15, 16 தேதிகள் தான் பொங்கல் கொண்டாடப்படுவது. தமிழ்நாட்டில் 10 நாட்கள் வரை திருவிழாவாக இதை கொண்டாடி வருகின்றனர். பொங்கலின் பாகமாகத்தான் வீடுகளில் கரும்பு, மாவிலை, வேப்பிலை உட்பட உள்ளவைகள் பயன்படுத்தி அலங்கரிக்கப்பட்டோம். கரும்பின் விற்பனை தான் மூணார் உட்பட உள்ள பகுதிகளில் அதிக அளவு விற்கப்படுவது. தமிழ்நாடு போடிநாயக்கனூர், தேனி போன்ற இடங்களிலும் இவைகள் உள்ளன. முதல் தினம் மணப்பொங்கல், இரண்டாம் தினம் மாட்டுப் பொங்கல், மூன்றாம் தினம் காணும் பொங்கல் போன்ற முறையில் தான் பொங்கல் கொண்டாட்டங்கள். மணப்பொங்கல் முதல் தினத்தில் ஓண சத்யா போலதான் இங்கு உணவுகளும் தயார் செய்யப்படுவது. இரண்டாம் நாள் மாட்டுப் பொங்கலில் கன்றுகாலிகளுக்கு பொங்கல் வைத்து அவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பர். கூடாது கால்நடைகளை குளிக்க செய்து கொம்புகளில் வண்ணங்கள் பூசி மகிழ்வர். மாலைகள் போட்டும் தங்களின் குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராகத்தான் கால்நடைகளை இவர்கள் ஒன்றிணைப்பது.
தமிழ் வருட பிறப்பாகும். இது தமிழ் வருட பிறப்பில் வந்துட்டு மக்கள் எல்லாரும் சேர்ந்து பொங்கல் கொண்டாடுறதுனால எல்லா மக்களும் கூடி சேர்ந்துட்டு பொங்கல் நடத்துறதுக்கு வேண்டி பயங்கர பிரகாசப்பட்டு சாமிகளை தெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுக்கு வேண்டி நடத்துகிற பொங்கல் ஆகும். அதனால் மூணாறில் அமோகமான வியாபாரங்கள் எல்லா கடைகளிலும் எல்லா தொழில்களும் நல்ல வியாபாரங்களும் போய்கொண்டு நடந்துகிட்டு.
50 ரூபாய்க்கு தான் விற்றுக்கிட்டு இருக்கு. நாங்கள் விலை கூட்டம் இல்லை. ஆனால் தமிழ்நாடெல்லாம் ஃப்ரீயாக கரும்பு கொடுக்குறதுனால தமிழ்நாட்டில் அப்படி இருந்தும் ஒரு கரும்பு 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா விற்கிறாங்க. நாங்கள் அந்த 50 ரூபாய்க்கு போட்ட ஆளுங்க வந்து ஆளுகளுக்கு நல்லா திருப்தியாக கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனாலும் மூணாறில் வியாபாரம் ரொம்ப குறைவு. ஏற்றம் குறைவுனா எத்தனை ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் எவ்வளோ கொண்டு வந்தால் பத்தாது, அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா மூணாறில் வியாபாரம் இல்லை. எல்லாரும் இந்த மாதிரி உள்ள ஆளுங்க நம்ம ஆளுங்க இல்லை, கம்ப்ளீட்டாக அசாம்காரங்க வந்துட்டாங்க. அவங்க என்ன கரும்பு சாப்பிட்றாங்களா, என்ன சாப்பிட்றாங்க, ஒன்றுமே கிடையாது. நமக்குள்ள வியாபாரங்கள்லாம் போச்சு. நம்ம மக்கள் வந்து வாங்கினா மாத்திரம்தான் வீட்டுகளில் ஒரு 4 மாடு 3 மாடு வச்சுருக்காங்க, ஒவ்வொரு மாடு வச்சுருக்காங்க. பார்க்க முடியாத சூழ்நிலை. இப்போ உள்ள நேரங்களில் வந்துட்டு சம்பளம் ரொம்ப குறவுனால மக்கள் கையில் காசு இல்லை. நம்ம சொல்லிட்டு காரியம் இல்லை, மக்கள்கிட்ட காசு இல்லை, வியாபாரம் குறவு. அது.